அதிகாரம் மூன்று ஜெபம்.
சங்கீதம் இருபது.
சங்கீதம் இருபது.
ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம்.
ராக தலைவருக்கு ஒப்பி வைப்பது ஒப்புவிக்கப்பட்ட காவேரி சங்கீதம்.
ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக.
ஆபத்தினாலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக.
யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக.
யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கல ஆவதாக.
அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக.
அவர் பரிசுத்த மலையிலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக.
நீர் செலுத்தும் காணிக்கைகளிலெல்லாம் அவர் நினைத்து உமது சர்வாங்க தகன பலியை
நீர் செலுத்தும் காணிக்கைகளெல்லாம் அவர்கள் உங்கள் தருவாக சர்வதலே
பிரியமாய் ஏற்றுக்கொள்வாராக.
பிரியமாய் ஏற்றுக்கொள்வாராக.
அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளெல்லாம் நிறைவேற்றுவாராக.
அவர் உமது மன உருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளெல்லாம் நிறைவேற்றுவாராக.
நாங்கள் உமது இரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம்.
நாங்கள் உமது இரட்சிப்பினால் எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம்.
உமது வேண்டுதல்களை எல்லாம்
உங்கள் வேண்டுதல்களை எல்லாம்
கர்த்தர் நிறைவேற்றுவாராக.
கர்த்தர் நிறைவேற்றுவாராக.
கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை இரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன்.
கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன்.
தமது வலதுகரம் செய்யும் இரட்சிப்பின் வல்லமையை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார்.
தமது வலதுகரம் செய்யும் ரட்சிப்பில் வல்லமையை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார்.
சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும்
சில ரதங்களை குறித்தும் சில சில குதிரைகளை குறித்தும்
மேன்மை பாராட்டுகிறார்கள்.
மேன்மை பாராட்டுகிறார்கள்.
நாங்களோ எங்கள் தேவனாகிய
நாங்களோ எங்கள் தேவனாகிய
கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம்.
கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவோம்.
அவர்கள் முறிந்து விழுந்தார்கள்,
அவர்கள் முறிந்து விழுந்தார்கள்.
நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம்.
நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம்.
கர்த்தாவே, இரட்சியும்.
கர்த்தாவே, ரட்சியும்.
நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக.
நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக.
ஆமென்.
ஆமென்.
முழங்கால் ப மண்டி போடுமா?
கையெடுத்து கும்பிடுங்க,
அக்கா
கையெடுத்து கும்பிடுங்க. மூணு ஜெபம், மூணு ஜெபம். எதுக்காக ஜெபம் பண்ண போகிறோம் தெரியுமா? கண்ணை மூடிங்க. ஏசப்பாவை அறியாத ஒவ்வொரு ஜனங்களும் ஏசப்பா அறிந்து கொள்ளணும். சொல்லுங்க.
ஏசப்பா அறியாத ஜனங்களும் ஏசப்பா ஒவ்வொரு ஜனங்களும் ஏற்றுக்கொள்ளும்.
ஏ ஏற்றுக்கொள்ளணும். ஆ ஜெபம் பண்ணுமா? கண்ணை மூடுங்க. எங்கள் அன்பின் தகப்பனே, இயேசுவின் நாமத்தினாலே வருகிறேன்.
எங்கள் அன்பின் தலைவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே வருகிறேன்.
ஏசப்பா, உங்களை அறியாத, உங்களை தெரியாத, ரட்சிக்கப்படாத இருக்கிற
ஏசப்பா, உங்கள் அறியாத, உங்கள் தெரியாத, ரட்சிக்கப்படாத இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஏசப்பா ரட்சிக்கப்படணும், உண்மை அறிந்து கொள்ளணும், உண்மை ஏற்றுக்கொள்ளணும், உங்க வருகைக்கு ஆயத்தமாகவும் இறுதி செய்வதாக, ஆசீர்வதிப்பதாக.
ஒவ்வொரு பிள்ளைகளை ஏசப்பா ரட்சிக்கப்படவும், உம்மை அறிந்து கொள்ளவும், உம்மை ஏற்றுக்கொள்ளவும், உங்கள் வருகைக்கு ஆயத்தமாகவும் கிருபை செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன்.
இயேசு நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.
ரெண்டாவது ஜெப குறிப்பு, இந்த தேசத்தில் இருக்கிற கொடிய வியாதிகளை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகள் எரிக்கப்படணும். வியாதியினால யாரும் சாகக்கூடாது. ஆ ஜெபம் பண்ணுமா? கையெடுத்து கும்பிடுங்க. எங்கள் அன்பின் தகப்பனே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால வருகிறேன்.
எங்கள் அன்பின் தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வருகிறேன்.
ஏசப்பா, எங்கள் தேசத்தில், தமிழ்நாட்டில் இருக்கிற, இந்திய தேசத்தில் இருக்கிற, உலகம் முழுவதும் இருக்கிற ஏசப்பா, கொடிய நோயினாலும் வியாதியினாலும் நிறைய பாதிக்கப்படுறாங்க.
ஏசப்பா, எங்க தேசத்துல, தமிழ்நாட்டில் இருக்கிற, இந்திய தேசத்துல, உலகம் முழுவதும் இருக்கிற ஏசப்பா, கொடிய நோயினாலும் வியாதியினாலும் நிறைய பாதிக்கப்படுறாங்க.
அவருக்கெல்லாம் பாதிக்கப்படக்கூடாது.
அவங்கெல்லாம் பாதிக்கப்படக்கூடாது.
அவங்களுக்கு எந்த வியாதியும் வரக்கூடாது.
அவங்களுக்கு எந்த வியாதியும் வரக்கூடாது.
ஆசீர்வதிங்க, நல்ல ட்ரீட்மெண்ட்டை கொடுங்க.
ஆசீர்வதிங்க, நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுங்க.
எல்லா கொடிய கொள்ளை நோய்களுக்கும் விலக்கி பாதுகாத்துருங்க.
எல்லா கொடிய கொல்ல விலக்கும் விலக்கி பாதுகாத்துங்க.
இயேசு நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.
இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
மூணாவது ஜெப குறிப்பு, இந்த உலகம் முழுவதும் இருக்காங்கல்ல ஜனங்கள்லாம், ஆ பசி பட்டினியில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஆகாரம் கொடுக்க முடியாது. ஜெபம் பண்ணுமா? சொல்லுங்கள். பிதாவே, இயேசு நாமத்தினால வருகிறேன்.
பிதாவே, இயேசு நாமத்தினால வருகிறேன்.
ஏசப்பா, உலகம் முழுவதும், தமிழ்நாடு முழுவதும், இந்திய தேசம் முழுவதும் ஒரு வேளைக்கு கூட கஷ்டப்படுகிற ஒவ்வொரு மக்களையும் கண்ணோக்கி பாருங்க.
ஏசப்பா, உலகம் முழுவதும், தமிழ்நாடு முழுவதும், இந்திய தேசம் ஒரு வேளைக்கு கூட கஷ்டப்படுகிற ஒவ்வொரு மக்களையும் கண்ணோக்கி பாருங்க.
அவர்களுக்கு அன்றன்றுக்குரிய ஆகாரத்தை, சாப்பாட்டை கொடுங்க.
அவர்களுக்கு அன்றன்றுக்குரிய ஆகாரத்தை, சாப்பாட்டை கொடுங்க.
யாரும் வறுமையில் சாகக்கூடாது.
வறுமையில சாகக்கூடாது.
பசியார உணவு கொடுங்க.
பசியால உடல் கொடுங்க.
அப்படியே செய்ய போவதற்கு நன்றி செலுத்துகிறோம்.
அப்படியே செய்யப்படுது நன்றி செலுத்துகிறோம்.
இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன்.
இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன்.
ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.
ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
சொல்லுமா. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்தரி.
நம்மை ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு அவரோட
என் ஆத்துமாவே, கர்த்தரை சோத்தரி.
என் ஆத்துமாவே, கர்த்தரை ஸ்தோத்திரி.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
கர்த்தர் செய்த சகல மறவாதே.
ஆமேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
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 ஆ.